என்னோட கணவர் குடிச்சிருப்பாரு அப்படின்னு அந்த அம்மா பதில் சொல்றாங்க. தன்னுடைய மகளையே வீட்டில் அப்பாவிடம் விட்டு செல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் இந்த சமூகம் எத்தனை பெரிய அழிவில் விளிம்பில் போய்க் கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் ஒழுங்கை இவ்வளவு கேவலமாக வைத்துக் கொண்டு இது பெரியார் மண்ணு, இது திராவிட மாடலாட்சி, இது திராவிட மண்ணு என்று சொல்வதற்கு உங்களுக்கு நாக்கு கூசவே இல்லையா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? நான் கேட்கிறேன். நீங்க பெரியார் பெரியார் என்று சொல்றீங்களே, அந்த பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்தவரே தமிழர் தாங்க. பெண் விடுதலைக்காகவும் பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய அன்னை அன்னை மீனம்பாள் என்கிற தமிழச்சி தான் ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்தார். தமிழர்கள் எவ்வளவு மாண்புடையவர்கள் என்பதை இதிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இத்தனை சிறப்புமிக்க தமிழர்களை அவன் ஒரு முட்டாளு, அவன் ஒரு கருங்காலி, அவன் ஒரு பித்தலாட்டக்காரன் என்று சொல்கிற ஈவே ராமசாமி பெரியார்னா வீரத்திலும் குணத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் திறமையிலும் சிறந்து விளங்கிய எம்மிய தமிழ் முன்னோர்கள் எல்லாருமே எங்களுக்கு பெரியார் தானுங்க, பெரியார் தான். இனிமேலும் இந்த மண்ணில் பெரியாரிசமும் திராவிடமும் தொடர்ந்தால் அவை தமிழ் தேசியத்தால் தூள் தூளாக நொறுக்கப்படும். அதற்கான முதல் படிதான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். வருகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்களுக்காக நிற்கிறோம், உங்களுடன் நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம், நீங்கள் நம்ப நிற்கிறோம். சட்டமன்றத்திலே அக்காவின் குரல் ஓங்கி நிற்க ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிங்கள். இந்த மைக் அடித்தட்டு மக்களின் உரிமைகளுக்கானது. இந்த மைக் அடித்து ஒடுக்கப்படும் மீனவர்களுக்கானது. இந்த மைக் அனைத்து உயிர்களுக்குமானது. வாக்களிப்பீர். மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னத்தில் நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.